திருமல்வாடி கிராமத்தில் பட்டு வளர்ச்சித்துறை சார்பாக என் பட்டு என் பெருமை திட்ட செயல் விளக்க கூட்டம் தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே திருமல்வாடி கிராமத்தில் உள்ள சமுதாய கட்டடத்தில் பட்டு வளர்ச்சித்துறை சார்பாக என் பட்டு என் பெருமை திட்ட செயல் விளக்க கூட்டம் உதவி ஆய்வாளர் கனகவேல் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மத்திய பட்டு வாரியம் மற்றும் தமிழ்நாடு பட்டு வளர்ச்சித்துறை உதவியுடன் என் பட்டு என் பெருமை என்ற திட்டம் குறித்து விவசாயிகளுக்கு மல்பெரி தோட்ட பராமரிப்பு மற்றும் புழு வளர்ப்பு மனை கிருமி நீக்கம் பற்றிய கள செயல் விளக்கம் கொடுக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் மத்திய பட்டு வாரிய விஞ்ஞானி மகேஷ் அவர்கள் தோட்ட பராமரிப்பு மற்றும் கிருமி நீக்கம் பற்றிய விளக்கங்களை விவசாயிகளுக்கு நேரடியாக கள செயல் விளக்கம் கொடுத்தார். மேலும் மல்பெரி தோட்ட பராமரிப்பு, மண் பரிசோதனை செய்தல், மல்பெரி நடவு செய்தல், நீர் மேலாண்மை, உர மேலாண்மை, சொட்டு நீர் பாசனம், மண் வளத்தை பாதுகாத்தல், பூச்சி மேலாண்மை, நோய் மேலாண்மை ஆகியவை குறித்து தெளிவான செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் இளநிலை ஆய்வாளர்கள் கேசவராம்குமார், மோகன்குமார் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்ற பட்டு விவசாயத்தில் உள்ள புதிய தொழில்நுட்பத்தை தெரிந்து கொண்டனர்.